அடடடடா, இவ்வளோ ஒரு அழகு, சூப்பராக இருக்குல்லங்க. இந்த ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு 1000 பீஸை இன்றைக்கி ஃபுல்லாக முடுக்கி அழகாக அடுக்கி வச்சு டேமேஜ் இல்லையான்னு செக் பண்ணோங்க. எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு அவ்வளோ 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 அழகாக இருக்குது. முக்கியமான விஷயம், கார்த்திகை தீபத்தன்னைக்கு கரெக்டாக எங்களுக்கு இந்த விளக்கு எல்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு சாமி கிட்ட வச்சு முருகர்கிட்ட வச்சு படைச்சி உங்கள் எல்லாருக்கும் அனுப்ப போகிறோங்க. கிட்டத்தட்ட 400 500 ஆர்டருக்கு மேலே பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக தெரியும், கோவத்தில் தான் இருப்பீங்க எல்லாரும். ஏன்னா எங்களுக்கு ஸ்டாக் கையில் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. எல்லாருக்குமே இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. இந்த வாரம் முடியறதுக்குள்ளே உங்கள் கையில் வந்து ப்ராடக்ட் சேர்ந்துருங்க. அவ்வளோ அழகாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை போட்டிருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து ஓம் போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும், ஒரு டேமேஜ் கூட இருக்காது. இது வெற்றிலை தீபம் போடுறதுக்கு, துவரம்பருப்பு தீபம் போடுறதுக்கு, இல்லை டெய்லி விளக்கேற்றி வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் போயிட்டுருக்கு. கையில் எக்கச்சக்க ஸ்டாக் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் புக் பண்ணிக்கலாங்க. இந்த ஆஃபர் இன்னையோட முடிய போது. எல்லா புகழும் முருகருக்கே.